இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கொண்டு வந்திருக்குங்க. ஏர்டெல் ஏர் ஃபைபர், அதாவது ஏர்டெல் இன்டர்நெட்டு உங்கள் வீட்டுக்கு நீங்கள் சொந்தமாக வாங்கிக்கலாம். வெறும் இன்டர்நெட் மட்டும் வேணும் அப்படின்னா ஆயிரம் ரூபாய் ரெண்டு மாதங்க. உங்களுக்கு இன்டர்நெட் கூடவே ஆண்ட்ராய்டு பாக்ஸ் வேணும் அப்படின்னா வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூபா மட்டும்தாங்க. ஆண்ட்ராய்டு பாக்ஸில் உங்களுக்கு சேனல்ஸ் வந்துடும், ஓடிடி வந்துடும். வீடியோவில் காட்டுற இந்த இன்டர்நெட் பாக்ஸ் அல்லது இன்டர்நெட் ஐபிடிவி இது ரெண்டுமே உங்களுக்கு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மூணு மொபைல் நம்பர் தந்திருக்கேன். ஸோ மூணு மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது கால் பிக் பண்ணலை, ஏதாச்சும் பிரச்சனை அப்படின்னா அந்த மூணு நம்பருக்கும் எங்ககிட்ட வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இம்மிடியட் ரெஸ்பான்ஸ் கொடுத்து இந்த ஆர்டர் எடுக்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. ஸோ கால் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா இன்னும் எங்களுக்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டைரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் தந்திருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணாலும் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ படத்தில் இப்போ உங்களுக்கு காட்டுற இல்லையா, இதுதாங்க ஏர்டெலோட பூஸ்டரு. ஸோ இது வழியாக தான் உங்களுக்கு சிக்னல் வந்து கிடைக்கும். ஸோ இந்த டிவைஸும் உங்களுக்கு இது கூட நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துருவோம். இதில் பெருசாக எந்த ஒரு போர்ட்டுமே இருக்காது, லேன் போர்ட் மட்டும்தான் இருக்கும். லேன் ஒன்லேருந்து எடுத்து உங்களோட ரவுட்டருக்கு நீங்கள் கொடுத்துக்கணும். இதை நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கலாம், வெளியே வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், எந்த ஒரு இஷ்யூமே கிடையாது. செல்ஃபோனுக்கு எப்படி சிக்னல் கிடைக்குதோ அதே மாதிரி ஒரு டிவைஸ் தான் இந்த டிவைஸும். நீங்கள் எங்ககிட்ட இன்டர்நெட் வாங்கும்போது இந்த டிவைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் கொடுத்துருவோம். அடுத்ததாக இது தாங்க ரவுட்ரு. ஸோ அதாவது வரக்கூடிய இன்டர்நெட்டை உங்களுக்கு கொடுக்கறதுக்கான டிவைஸ் இதுதான். இதுலேருந்து உங்களுக்கு வைஃபை வந்து வெளியே வரும். ஸோ உங்களோட மொபைலில் நீங்கள் வைஃபை கனெக்ட் பண்ணிக்கலாம், லேப்டாப், பிசி எதில் வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். முன்னாடி சில இண்டிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கேற்றபடி நீங்கள் பார்த்துக்கங்க டிவைஸ் வாங்கிட்டு. அது மட்டும் இல்லாமல் முன்னாடி ஒரே ஒரு லைட் மட்டும் இருக்கும். ஒயிட் கலராக வந்தால் உங்களுக்கு இன்டர்நெட் வருது அப்படின்னு அர்த்தம். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு போர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பட்டன் அழுத்தி இந்த டிவைஸ் நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக லேன் ஒன் லேன் டூ கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஈத்தர்நெட் கனெக்ஷன் நீங்கள் இந்த டிவைஸ்லேருந்து எடுத்துக்கலாம் ரெண்டு போர்ட்டுக்கு. அதுக்கு அடுத்ததாக மூணாவதாக ப்ளூவாக ஒரு போர்ட் இருக்கு இல்லையா, அது வந்து சிக்னல் பூஸ்டர்லேருந்து, அதாவது உங்களுக்கு முன்னாடி காட்டின இல்லையா அந்த டிவைஸ்லேருந்து இந்த டிவைஸில் இருக்கக்கூடிய மூணாவது போர்ட்டில் கனெக்ட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு இன்டர்நெட் வரும். அது மட்டும் இல்லாமல் கீழே உங்களுக்கு பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டரும் இது கூட உங்களுக்கு இலவசமாக வந்துருங்க. அதுக்கடுத்ததாக ஐபிடிவி பாக்ஸை பார்க்கலாம். ஸோ இதுதாங்க ஐபிடிவி பாக்ஸு. இது ஒரு ஃபோர் கே பாக்ஸுங்க. இதோட கிளாரிட்டி ரொம்பவே பக்காவாக இருக்கும். டால்பி அட்மாஸ், டால்பி விஷன் எல்லாமே உங்களுக்கு இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் டிவி அப்படின்னு லோகோ பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. Four K H D M I, Dolby Atmos எல்லாம் இருக்குன்னு உங்களுக்கு போட்டிருக்காங்க. சைடில் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. அந்த சைட்லேயும் உங்களுக்கு எந்த ஒரு போர்ட்டுமே இருக்காது.
பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பாருங்கள். ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது Ethernet port, H D M I port, A V port, power adapter insert பண்ணுறதுக்கான ஒரு போர்ட்டு கொடுத்துருக்காங்க. எல்லா போர்ட்டுமே இதில் நிறைவாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய யூஎஸ்பி போர்ட்டில் எந்த ஒரு பென்ட்ரைவ் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது பென்ட்ரைவ் நீங்கள் போட்டுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய மூவிஸு, சாங்ஸு, பிடிஎஃப் எல்லாமே நீங்கள் ரீட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கு அடுத்தது ஈத்தர்நெட் போட்டு டேரெக்டாக உங்களோட மோடத்துலேருந்து ஈத்தர்நெட் போர்ட் கொண்டு வந்து இதில் சொருவிக்கலாம். அதுக்கடுத்தது ஹெச்டிஎம்ஐ ஃபோர் கே கிளாரிட்டியில் நீங்கள் வீடியோ அண்ட் ஹெச்டி கிளாரிட்டியில் சேனல்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா ஹெச்டிஎம்ஐலேருந்து நீங்கள் எடுக்கணும். அதுக்கடுத்தது ஏவி போர்ட்டு, சாதாரண சிஆர்டி டிவி மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த போர்ட் இதுலேயும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக அடாப்டர் இது போட தேவையில்ல. அதுக்கடுத்ததாக பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு ரீசெட் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதாவது சிம் எஜெக்டர் டூல் வச்சு அந்த ஹோல்ஸை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீசெட் ஆகும். பாக்ஸ் இன்கேஸ் உங்களுக்கு ஹேங் ஆயிருச்சுனாலோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைனாலோ நீங்கள் ரீசெட் பண்ணிக்கலாம். ஸோ சிக்னல் பூஸ்டரு, ரவுட்டரு, இந்த பாக்ஸ் மூணுமே சேர்த்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. இதில் வந்து உங்களுக்கு internet plus T V channels, O T T எல்லாமே வந்துடும். அதே மாதிரி சிக்னல் பூஸ்டரும் ரவுட்டர் மட்டும் போதும் அப்படின்னா இன்டர்நெட் மட்டும்தான் உங்களுக்கு வரும். அது உங்களுக்கு ஆயிரரூபா வரும். ஸோ இன்டர்நெட் ஒன்லி ஆயிரரூபா, இன்டர்நெட் ப்ளஸ் ஐபிடிவி உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ உங்களுக்கு எது வேணுமோ எங்ககிட்ட சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். ரெண்டு மாதம் மட்டும்தாங்க வரும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது W W W dot Tamil D T H dot shop அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்டில் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.